ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய மாலை வணக்கம். நாளைக்கு அறுவடை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இன்றைக்கி என்னென்ன செடியில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். அறுவடைக்கு நாளைக்கு தான் அறுவடை பண்ண போகிறேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக எல்லாம் வந்திருக்குன்னு பாருங்கள். இது வந்து கனகாம்பரம் பாருங்கள், என்ன அழகாக வந்திருக்கு. இது வந்து மாடி மேலே இல்லை, கீழே என்ன அழகாக இருக்குது பாருங்கள் நீங்களே. இது கொஞ்சம் செடிக்கு தண்ணி ஊற்றல, எப்படி வாடிட்டு இருக்குது பாருங்கள். இப்போ தான் தண்ணி ஊற்றினேன். இது வந்து நாட்டு செம்பருத்தி. சின்னதாக செடி வச்சேன், நல்லா அழகாக தழைஞ்சி இப்போது வந்து இது பூ வந்திருக்கு. இப்போது நானே பதியம் போட்டு எடுத்து வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா இடத்துலையும் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இது வந்து இந்த சாமந்தி, இது வந்து கலர் சாமந்தி பாருங்கள். செடி இன்னும் அழகாக வந்துட்டுருக்கு. இப்போது இந்த காலத்தில் சீசனே கிடையாது, ஆனால் எவ்வளோ அழகாக வந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த செடி சின்ன பாட்டில் இந்த தண்ணி கேனில் தான் இதை வச்சுருக்கேன். நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இது மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களும் செய்யுங்க. இது வந்து ஒட்டு ஈஸியாக இறக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இதை கட் பண்ணி இதை ஒட்டு இறக்கிறது நான் எப்படின்னு நான் உங்கள்கிட்ட அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அது மாதிரி நீங்கள் ஒட்டு இறக்கி வச்சு நம்ம தேவைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை எல்லாம் போய் எல்லாமே கடையில் வாங்கினோன்னா நீங்கள் ஒரு செடி 40 ரூபா 50 ரூபா விற்கிறான். நம்ம ஒரு செடி நீங்கள் வாங்கி அதை தழைக்க வச்சு இது மாதிரி நல்லா பல செடிங்க உருவாக்கிக்கலாம். இதில் பாருங்கள், இனிமேல் வந்து கொத்து கொத்தாக பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது அவ்வளோ பூ பூக்கும். இது நல்லா தழைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். முல்லையே எவ்வளோ முல்லை கொட்டி கிடக்குது பாருங்கள். நான் இன்னும் காலையில் பறிக்கலை, ஆனால் இப்போ பறிக்கலான்னாலும் இப்போவே எனக்கு டைம் இல்லை என்னால். நான் அப்போ தான் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேன். எவ்வளோ இருக்குது பாருங்கள். மேலேயும் இதை வந்துட்டுருக்கு பாருங்கள். இதுவும் நல்லா அரும்பு, நிறைய அரும்புங்கெல்லாம் கொட்டி கிடக்குது. இதுவும் வந்து பாருங்கள், எல்லாம் கீழேயும் இதோட தளி தான் மேலவும் இருக்குது. அங்கேயும் நல்லா பூக்குது. நம்ம பூ வீட்டுக்கு பூவுக்கு பஞ்சமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள் நீங்களே. எல்லாமே பூ தான் பாருங்கள்.
நீங்களும் ஒரே ஒரு செடி நட்டுட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் 4-5 லேடிஸ் இருந்தாலும் சரியாக போயிடும். இந்த பூ எல்லா பூவுமே இருக்கும். எங்கள் வீட்டில் நான் என்னோடய மாடி தோட்டத்தில் எல்லா பூவுமே இருக்கும். கத்திரி செடி மட்டும் இருந்தது, அது போயிடுச்சு. அது வந்து வெயிலுக்கு ரொம்ப காஞ்சி போயிடுச்சு. நானே எடுத்து எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டேன். இப்போ விதை விட்டுருக்கேன். அந்த விதையை எடுத்து திரும்பவும் போன வருஷம் மாதிரியே இது பண்ணிக்கலாம். போன இயர் வந்து 8 கிலோ 9 கிலோ கத்திரிக்காய் காய்ச்சிது. அவ்வளோ கத்திரிக்காய் காய்ச்சிது. ஆர்கானிக் உரங்கள் எல்லாமே, நான் எந்த கெமிக்கல் உரமும் போடுறதில்ல, எல்லாமே ஆர்கானிக்காக தயார் பண்ணி தான் நான் போடுறேன். அதை சாப்பிட்டாலும் ஹெல்த்துக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதுவே நம்ம இந்த கடையிலலாம் விற்கிறாங்க, அது வந்து நம்ம வாங்கி சாப்பிட்டோம்னாலும் அதில் இப்போ மருந்தெல்லாம் போடுறாங்க. அந்த மருந்து அந்த செடி மேலே போய் விழுந்து அந்த காய் மேலே விழுந்து அந்த காயிலிருந்து நமக்கு தேவையில்லாத ஹெல்த்து ப்ராப்ளம் தான் வரும். ஆனால் இது மாதிரி நான் அரிசி கழுவுன தண்ணி உரம்லாம் நிறைய போடுறதில்ல. இனிமே தான் உரம்லாம் நிறைய போடுவேன். ஏன்னா இந்த வெயில் அதிகமாக இருந்ததுனால எந்த செடியும் நான் வைக்கலை. இது மட்டும் வளர்த்துட்டு வரேன். இந்த முல்லை மட்டும் மாடி மேலே வைக்கிறதுக்கு என்னென்ன செடி வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அதன்படி நீங்கள் செய்யுங்க. நீங்கள் கொஞ்சம் இந்த கொல்லை அழகை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் என்னோடய அழகு தோட்டம். உங்கள் வீட்டில் இது மாதிரிலாம் பூ பூக்குதான்னு பாருங்கள். இது மாதிரி பூத்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா பூத்துருக்குன்னு. அப்படி பூக்கலைன்னா நான் என்கிட்ட இருக்கிற ஐடியாலாம் நான் சொல்கிறேன். எப்படி எப்படி நீங்கள் செஞ்சால் நல்லா வருன்றதை நான் சொல்கிறேன். அதன்படி நீங்கள் செய்யுங்க. செஞ்சு உங்கள் செடிகளை நல்லா அழகாக வச்சுக்கோங்க. இது ஒரு செடி, உங்களுக்கு தெரிஞ்சு இது ஒரு செடி பார்த்துக்கோங்க எவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்த செடியை காட்டுறேன். அங்கே காட்டினா இப்போ அடுத்த செடியை காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு செடி ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இதுலேயும் இவ்வளோ வெயிலுக்கும் பூத்துட்டு தான் இருக்குது. எவ்வளோ இந்த வெயிலுக்கும் தாங்கி இவ்வளோ வளர்கிற செடி. இந்த செடிங்கெல்லாம் நல்லா வளரும். நாளைக்கு வந்து இந்த கீரைங்கள்லாம் நிறைய அறுவடை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன அறுவடை இருக்கோ இந்த கீரை நாளைக்கு அறுவடை பண்ணிடணும். நாளைக்கு தான் இந்த பூவும் அறுவடை பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அறுவடை பண்ணல, எல்லா பூவும் இருக்குது. மல்லி இருக்குது. மல்லியில் கலந்து வச்சு இதோ இந்த மல்லியில் கலந்து முல்லையில் கலந்து இந்த கனகாம்பரத்தை வைக்கலாம். வச்சு அழகாக கதம்பமாக கட்டி சூப்பராக வச்சுக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. இது அது அடுத்த செடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், எல்லா இடத்துலையும் எவ்வளோ பூக்குது பாருங்கள். சிம்பிளாக சின்ன சின்ன தொட்டிங்களில் தான் நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த கீரையும் நாளைக்கு அறுவடை பண்ணிக்கலாம். இவ்வளோ செடி இவ்வளோ பூவுங்க இருக்குது. இது மட்டுமே இல்லை, வேறு இடத்துலையும் காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் நாளைக்கு தான் அறுவடை பண்ணுவேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ கொட்டி கிடக்குது பாருங்கள். கீழே எல்லாம் நிறைய அவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். எங்களுக்கு தேவைக்கு கஷ்டமே இல்லை. பூ வேணும்னா நாங்கள் எங்கேயும் போய் வாங்கவே மாட்டோம். அவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சின்னதாக ஒரு செடி வந்தது, அதுலேருந்து வந்த செடிங்க தான் இது. இவ்வளோ பூவும் வருது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கெல்லாம் நான் என்ன போடுறேன்னா வெறும் அரிசி கழுவுன தண்ணி, ஆர்கானிக்காக காய் செடிங்களுக்கும் போடுவேன், இந்த செடிங்களுக்கும். இதை பாருங்கள், சாதாவாக க்ரோ பேக் என்ன சும்மா வேஸ்ட்டாக போகிற பேக்குங்களை தான் வச்சுருக்கேன். இது தூக்கி போட்டுட்டு இது போயிடுச்சுன்னா அடுத்து எடுத்து போட்டுட்டு வேறு பேக் எடுத்து போட்டு வச்சுக்கலாம். நம்ம இதுக்காக செலவு பண்ணி வச்சு நம்ம இதெல்லாம் பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் வீட்டில் இருக்கிற பெண்கள் ஒவ்வொருத்தரும் இது மாதிரி பயனுள்ள ஒரு வேலையை செய்யுங்க. என்னோடய வீடியோவை பாருங்கள், பயனுள்ள வீடியோவாக தான் இருக்கும் இது. இதன் படி நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறத பழகிக்கோங்க. பாருங்கள், நீங்கள் சும்மா இருக்குது இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இது ஒரு யூஸாக இருக்கும்ல உங்களுக்கு. நல்லா செம்மையாக பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் நம்மளே பண்ணிக்கலாம் எல்லாமே. பாருங்கள், இது ஒரு இடம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த இடம் காட்டுறேன் பாருங்கள். அடுத்த இடத்துக்கு போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள்.